நாடகத்தை ஏன் வந்துட்டு ஊர்ல வைக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
ஏன் வைக்கிறாங்கன்னு அவங்கள தான் கேட்கணும். அந்த அம்மா கேளுங்க, அந்த
நாடக கலைஞர்களை ஏன் முதல்ல ஊருக்கு அழைச்சிட்டு வராங்கன்னு தெரியுமா?
ஏன் அழைச்சிட்டு வர்றாங்க?
நிறைய பேர் சொல்லுவாங்க நாடகம் வைக்கிறதுக்காக தான், நாடகம் வைக்கிறதுக்காக தான் நாடக கலைஞர்கள் அழைச்சிட்டு வருவாங்களாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இந்த காலத்துல வந்துட்டு நிறைய நாகரிகங்கள் மாறிடுச்சு இல்ல.
வளர்ந்துருச்சு. ஆமா,
அண்ணன் யாரோ பாட்டு பாடினாங்க, நான் பார்க்கல. போன்னால நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு.
இந்த ஆல்ரவுண்டுக்காரர் தான் பண்ணாப்ல.
அப்படியா? மன்னிக்கணும், நான் பார்க்கல, உள்ள உட்காந்துருந்தேன்னா தெரியல.
எங்கும் நிறைஞ்சு இருக்கும் செல்லு செல்லு.
அதனால இந்த போன் வந்ததுல இருந்து நிறைய காலங்கள் வந்து மாறிடுச்சுன்னே சொல்லலாம்.
ஆமா, மாறிடுச்சு.
எப்படின்னு கேட்பீங்க?
அவரெல்லாம் குண்டா இருந்தாப்புல, அந்த வீடியோ எடுக்கிறாப்புல இல்ல. இப்ப செல்லு வந்தனாலதான் ஒல்லி ஆயிட்டாப்புல.
அப்படிலாம் இல்ல, உடலை வச்சு யாரையுமே எடை போடக்கூடாது இல்ல. கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஏன் நாடக கலைஞர்களை ஊருக்கு அழைச்சிட்டு வராங்க தெரியுமா? ஏன்னா மக்களுக்கு தெரியாத ஒரு சில கருத்துக்களை தெரிவிச்சுட்டு போவாங்க. ஏன்னா இப்பெல்லாம் நாகரிகங்கள் மாறிடுச்சு. போனை வச்சு நமக்கு கருத்து சொல்ற அளவுக்கு மக்கள் மாறிட்டாங்க இல்லையா? அதனால முன்னெல்லாம் அப்படி இல்லை. ஏன்னா வெளி பயணங்கள் இல்லை, வெளி பழக்க வழக்கங்கள் இல்லை. அதனால நாங்க நிறைய இடங்கள் போய் வர்றோம்ல, அப்ப எந்தெந்த ஊர்ல என்னென்ன நடக்குதுங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியும். அந்த நாடக கலைஞர்களை வச்சு அந்த வளர்ற இளம் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்ப்பாங்களாம், இப்படிதான் ஊர் உலகத்துல நடக்குது, இப்படி நீங்க வளர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க பெரியவங்க.
ஆமா,
இன்னைக்கு அந்த பாரம்பரியத்தை மாறாம நான் என்ன கருத்து கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா?
என்ன கருத்தை கொண்டு வந்திருக்கீங்க?
மூத்தோர் சொல்லும் முதுநெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன ஒரு அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம் தெரியாத நீங்க.
இல்ல நீங்க எல்லாம் பெரியவங்க தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா எனக்கு புரியல, எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். சின்ன பிள்ளையா இருக்கே, இதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்து பாப்பா என்ன சொல்ல வருதுன்னு கேட்போம் அப்படின்னு பொறுமையா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோட பெரிய ஜாம்பவாங்கெல்லாம் நீங்க உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு சின்ன பிள்ளை தான் நான். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கருத்தை சொல்றேன்.
சொல்லு.
மூத்தோர் சொல்லும் முதலெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பெரியவங்க சொல்றது எப்பவுமே கசப்பா இருக்கும், முன்னாடி கசப்பா இருக்கும், போக போக இனிப்பா இருக்கும்.
ஆரம்பத்துல கசப்பா தான் இருக்கும்.
அது எப்படின்னு கேட்பீங்க. இப்போ ஒரு வளர்ற ஆண் குழந்தைக்கு என்ன சொல்லி வளர்ப்பாங்க பொதுவா?
என்ன சொல்லி வளர்ப்பாங்க?
நல்லா படிக்கணும்.
அம்மா நீங்க என்ன சொல்லி வளர்ப்பீங்க? நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு காலைல 500 அவதாரம் பாத்துங்க.
அப்படி இல்லை, அவங்க அற தூக்கத்துல இருக்காங்க. தூக்கத்துல இருக்கவங்கள உசுப்புறது பெரும் பாவம். அதனால நம்மளே சொல்லிடுவோம்.
சரி.
இப்ப வளர்ற ஆண் குழந்தைக்கு என்ன சொல்லி வளர்ப்பாங்க தெரியுமா? நல்லா படிக்கணும், நல்ல உத்தியோகத்துல இருக்கணும், பொதுவா குடிக்க கூடாதுன்னு சொல்லி வளர்ப்பாங்க. ஏன்னா மது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு அதுல எழுதிருக்கு.
எழுதி வச்சாலும் அவங்க தானே விற்கிறாங்க.
அவங்கதான் விற்கிறாங்க, அதனாலதான் குடிக்கிறீங்க.
ஆமா
அதனால யாரு எந்த ஒரு வளர்ற குழந்தை கேக்குது, இதெல்லாம் ஃபேஷன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது குடிக்கலைன்னா நம்ம ஒரு ஆண்மகனே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆல்ரவுண்டர்லாம் குடிக்காம தான் இருந்தாப்புல, தாளக்காரோட சேர்ந்தாப்புல குடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல.
ஒரு பெண்மகளுக்கு அதே மாதிரி என்ன சொல்லி நல்லா படிக்கணும், நல்ல வேலை பார்க்கணும், நல்ல சமைக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்ப்பாங்க.
அப்படின்னு ஆ ஆமா ஆமா ஆமா
ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் பிள்ளை படிச்சிருக்கா படிக்கலையா இல்ல, நல்லா சமைச்சா போதும், அந்த பெண் வந்து குடும்பத்தை நல்லா காப்பாத்துவா அப்படின்னு சமைக்க தெரியுமான்னு தான் முத பெண் கேட்டு வந்தோன்னு கேட்பாங்க.
ஆமா ஆமா.
இப்பெல்லாம் அதெல்லாம் யாரும் கேட்கறது இல்ல.
ஆஹா.
சமைக்க ஒரு தாய் வந்து சமைக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மகள் என்ன சொல்லுவா? உன் வேலையை பாருமா, ஒரே வார்த்தை முடிச்சிருவா.
ஆமா, முடிச்சு போயிரும்.
அது வந்து இப்ப தெரியாது, அந்த ஆண் மகனுக்கா இருக்கட்டும் பெண் மகளுக்கா இருக்கட்டும் இப்ப தெரியாது. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வரும் பாரு கஷ்டம்.
ஆமா.
அப்ப குழந்தைங்களை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், குடும்பங்களை பார்க்கணும்.
ம். புருஷனை புருஷனை குளுக்கோஸ் பண்ணானே, தப்பு தப்பா சமைச்சு போட்டு.
அதனால அந்த ஆண் மகனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆ.
அப்பதான் நினைப்பாங்க, நம்ம அப்பா சொன்னாங்களே நல்லா படிக்க சொல்லி, நல்ல உத்தியோகத்துல இருக்க சொன்னாங்களே, நம்ம இல்லையே இப்ப ரொம்ப குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுதுன்னு நினைப்பாங்க. அந்த பெண் மகளுக்கு எப்ப தெரியுமா தெரியும், மாமியார் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அதுக்காக மாமியார் கொடுமைப்படுத்துவாங்கல்ல இல்ல, அவங்க சமைக்க சொல்லுவாங்க அந்த வீட்டுக்கு போயிட்டா.
ஆமா,
அப்ப நம்ம வந்து மருமகள் இல்லையா, பெண்கள் வந்து மருமகள்னா என்ன, பெறாத ஒரு மகள். மகளுக்கு என்ன வேலையெல்லாம் சொல்லுவாங்களோ அதை மருமகளுக்கும் சொல்லுவாங்க, நம்ம மகதானே அப்படின்னு நினைச்சு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நமக்கு சமைக்க தெரியல அப்படின்னு சொன்னா அது பெண்களுக்கே ஒரு அவமானம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பெண்களுக்கு அவமானம், பெத்தவங்களுக்கு பெரும் அவமானம். அப்படிங்கிறதுனால முதல்ல சமைக்க கத்துக்குங்க.
ஆ ஆ.
இப்ப சமைக்க தெரியாம இருந்துட்டு பின்னாடி யோசனை பண்ணக்கூடாது. ஏன்னா வேலை பார்க்க தெரியாதுனாலும் பரவாயில்ல, நம்மள சமைக்க தெரிஞ்சாலே குடும்பத்தை நல்லா அழகா ஓட்டலாம்.
பரவாயில்ல.
இதெல்லாம் வாழ்க்கையில அடிபட்டு வந்ததுனால எல்லாம் சொல்றேன். மக்கள் வந்து இதெல்லாம் கேட்டுட்டு வளர்ற குழந்தைக்கு சொல்லி வராங்க. நம்ம யாரு பேச்ச கேட்கிறோமோ கேட்கலையோ, நம்ம தெய்வத்தை நேர்ல பாத்திருக்கோமா?
கிடையவே கிடையாது.
தெய்வம் வந்து நேர அருள் கொடுத்து பாத்திருக்கோமா?
கிடையாது கிடையாது.
நமக்கு இந்த கைகால சுகமா படைச்சு கொடுத்த நம்ம அம்மாவும் அப்பாவும் இருக்காங்கல்ல, அவங்க பேச்ச கேட்டாலே நமக்கு ஒரு அழகான எதிர்காலம் இருக்கிறது அப்படி என்கின்ற கருத்தை முன்வைத்துவிட்டு என் கதைக்கு துவங்குகின்றேன்.
ஆமா ஆமா. ம்.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேரும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும். பாடல் ஒன்று ராகம் ஒன்று. மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம், மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம், மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலாம்.
மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலா.
என் ஜோடி கிளியே கண் தமிழே தேனில் ஆடும் திராட்சை பாடல் ஒன்று ராகம் ஒன்று. தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதல், தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதல், தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில்
தாகம் கொண்டு நெஞ்சம் என்னை பார்க்கும் தாடையில்.
இளங்காதல் ராசா கண்ணா உந்தன் நெஞ்சில் ஆடும் தேவி நானே. பாடல் ஒன்று ராகம் ஒன்று. நேரம் இந்த நேரம் விழி போடும் ஓவியம், நேரம் இந்த நேரம் விழி போடும் ஓவியம்,
ஓரம் நெஞ்சின் ஓரம் சுவையாகும் காவியம்.
ஓரம் நெஞ்சின் ஓரம் சுவையாகும் காவியம், ஒரு மாலை வேளை மன்னா உந்தன் மார்பில் ஆடும் மாலை நானே. பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேரும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும். பாடல் ஒன்று ராகம் ஒன்று.